இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருவழிப்பாடு மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நீ கற்றதையும் கேட்டதையும் நினைவில் கொள், அவற்றை கடைப்பிடி, மனம் மாறு, நீ விழிப்பாயிரு. எங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், நடத்தைகள் எல்லாம் பெயரளவில் மட்டுமே உயிரோடு இருக்கிறது. செய்ய வேணும் என்று செய்கிறது, காரியம் முடிஞ்சா போதும் என்று கடமைக்கு செயற்படுகிறது. இப்படியாக எண்ணங்களோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? ஆண்டவர் நம்மை பார்த்துதான் கூறுகிறார். விசுவாசிகள் பெற்றும் கேட்டும் இருந்த சத்தியத்தை நினைவு கூற வேண்டும். அவற்றை வாழ்க்கையில் நிலை நிறுத்தி மனம் திரும்ப வேண்டும் என்று விழிப்பில்லாதவர்களை ஆண்டவர் எதிர்பாராத நேரத்தில் சந்திப்பார் என்பதால் ஆன்மீக விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் ஆண்டவர் நமக்கு என்று எச்சரிக்கின்றார். அவருடைய கட்டளைகளையும் போதனைகளையும் வெறுமனே நினைவில் மட்டும் கொள்ளாமல் எங்களுடைய வாழ்க்கைக்கு அவற்றை ஆதாயமாக்கிக் கொள்ள வேண்டும். ஒரே இறைவனை விசுவசிச்சு வழிபடு, பெற்றோர் உடன் பிறந்தோரை அன்பு செய், அயலவரோடு ஒப்புரவாக உறவாடு, கெட்ட ஒழுக்கங்களுக்கு அடிபணியாதே. இப்படியாக எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான விடயங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதன்படி வாழ்கிற ஒவ்வொருவரையுமே ஆண்டவர் தம் நினைவில் கொண்டுள்ளார். எனவே விழிப்பாயிருங்க, மனம் மாறி ஆண்டவரை பின்பற்றுங்க. நீங்க எதிர்பாராத வேளையில அவர் உங்களிடம் வருவார். ஆமேன்.